வணக்கம், நான் உங்கள் jothidar balu. இன்றைய தலைப்பு திருமண பொருத்தம். திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு இன்றைக்கு நிறைய புத்தகங்கள், சாஃப்ட்வேர் எல்லாமே வந்துருச்சு. நீங்களே பொருத்தம் பார்த்துக்கலாம். ஆனால் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டுமே அதில் பார்க்க முடியும். கிரக ரீதியான நிலைப்பாடுகள், ஜாதக ரீதியாக திசா புத்திகள், ஜாதகத்தினுடைய வலிமைகள் போன்ற பலன்களை வந்து நீங்கள் ஜோதிடர்கிட்ட போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் ஒரு சிலர் வந்து நான் பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குது, பத்துக்கு ஒம்பது பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குன்னு திருமணம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மிகப்பெரிய விளைவுகளை வந்து இன்றைய சூழ்நிலையில் பலர் வந்து சந்திச்சுட்டு வர்றாங்க, நாம் பார்த்து இருக்கிறோம். அதனால் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது ஜாதக ரீதியான பொருத்தம் தான் மிக மிக முக்கியம். அதை தவிர்த்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனைக்குரிய நிலைப்பாடாக தான் இருக்கும். நட்சத்திர பொருத்தமும் முக்கியம்தான். நட்சத்திர பொருத்தத்தில் முக்கியமாக தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், இந்த ரெண்டு பொருத்தத்தில் ஏதாவது பொருத்தம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இந்த பொருத்தங்களும் மிக மிக முக்கியம். இந்த மூன்று பொருத்தங்களும் மிக மிக முக்கியம். அது இல்லாமல் மற்ற பொருத்தங்களும் ஒரு சில பொருத்தங்களும் இருந்தால் சிறப்பு. நட்சத்திரப்படி ஐந்து பொருத்தங்கள் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்து ஜாதக ரீதியான பொருத்தங்கள் பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக மீன லக்கணம்னு எடுத்துக்கலாம். இந்த மீன லக்கணத்துக்கு தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிடுறாருன்னு வச்சுக்கோமே ஒரு ஜாதகத்தில். அதே போல் கலத்திர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. இதே போல் இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதக கிரக அமைப்புன்னு வச்சுக்கலாம். ஒரு ஆணோட ஜாதக மிதுன லக்கணம்னு எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்த அதிபதியான சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. கலத்திர ஸ்தானாதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. இப்போ இந்த ரெண்டு கிரக நிலையிலும் பாருங்கள், குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம் ரெண்டு ஜாதகத்திலையுமே மறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கிரக நிலை உள்ளவர்களையும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு இந்த கிரக நிலைகள் இருந்துச்சுன்னா ஜாதகத்தில் கணவன் மனைவி நூறு சதவீதம் பிரிவு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் நட்சத்திர பொருத்தமும் பார்க்க வேண்டும், ஜாதக ரீதியான பொருத்தங்களும் பார்த்து பண்ணால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.